இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது ஆக்டர்ஸோடைய விவாகரத்து தான். அந்த வகையில் தான் AR Rahman அவருடைய மனைவி ஷாயிரா பானுவும் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த விவகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானும் அவரோட மனைவி சாய்ரா பானுவும் விவாகரத்து செய்யவிருக்கிறாங்க. ரஹ்மான பிரிவதா அவரோட மனைவி சாய்ரா பானு முன்னாடியே அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வகையில தான் AR Rahman தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல நேத்து உறுதிப்படுத்தியிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஏ ஆர் ரஹ்மானுடைய மகன் அமீன் உருக்கமான ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காரு. உலக அளவுல பிரபலமான இசையமைப்பாளரா இருப்பவர் தான் AR Rahman. Oscar, Golden Globe, Grammy உள்ளிட்ட விருதுகளை அள்ளி வந்த அவர் இன்று வரை இந்திய இசையின் அடையாளமா உலகத்துல ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவரது இசைக்கு மட்டுமின்றி ஏ ஆர் ரஹ்மானின் தனிப்பட்ட குணத்திற்காகவும் பல ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அவரது இசையமைப்பில் கடைசியா ராயன் படம் வெளியானது. அடுத்ததாக கமல்ஹாசன், மணிரத்னம் இணைந்திருக்கும் தக் லைஃப் படம் வெளியாகவிருக்கிறது. இந்த நிலையில தான் சாய்ரா பானுவை கடந்த 1905ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு கத்திஜா, ரஹீமா என்ற ரெண்டு மகள்களும் அமீர் என்ற ஒரு மகனும் இருக்காங்க. இந்த நிலையில கத்திஜாவும் ரஹீமாவும் இசைத்துறையில தங்களுடைய கால் தடத்தை பதிச்சுட்டு வராங்க. ரஹ்மானும் சாய்ரா பானுவும் 29 வருடங்கள் தங்களுடைய திருமண வாழ்க்கைய மிக காதலோடும் அமைதியோடும் நகர்த்தி வந்தாங்க. சூழல் இப்படி இருக்க நேற்று சாய்ரா பானு வெளியிட்ட ஒரு பதிவு உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது அவர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து அவர் வழக்கறிஞர் பல ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து பிரியும் கடினமான முடிவை சாய்ரா பானு எடுத்திருக்காங்க. அவர்களுடைய உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்ச்சி ரீதியான அழுத்தங்களுக்கு பிறகு எந்த முடிவை எடுத்திருக்காங்கன்னோ, ஒருவர் மீது ஒருவர் அவர் ஆழமான அன்பை வைத்திருக்காங்கன்னோ, பதற்றங்களும் சிரமங்களும் அவர்களுக்கிடையே தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியை உருவாக்கிவிட்டது. இந்த நேரத்துல எந்த தரப்பினரும் இந்த வரிசையை சரி செய்ய முடியாது. வலை மற்றும் வேதனையில தான் சாய்ரா இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில இந்த கடினமான அத்தியாயத்தை கடக்கும் இந்த நேரத்தில் தன்னுடைய பிரிவை மதிக்குமாறு அவர்கள் மக்களிடம் கேட்டிருக்காங்க. சூழ்நிலை இப்படி இருக்க ஏ ஆர் ரஹ்மானும் தனது ட்விட்டர் பக்கத்தில், நாங்கள் எங்களது 30வது திருமண வாழ்க்கையை பூர்த்தி செய்வோம் என்று நம்பியிருந்தோம். ஆனால் எதிர்பாராத ஒரு முடிவு கிடைத்திருக்கிறது. உடைந்து போன இதயங்கள் வலியை கண்டால் கடவுளில் சிம்மாசனமும் நடுக்கம் பெறும். உடைந்த துண்டுகள் மீண்டும் சேரவில்லை என்றாலும் நாங்கள் அர்த்தத்தை தேடுகிறோம். இந்த பலவீனமான அத்தியாயத்தை கடந்து செல்வதற்கு எங்களுக்கு பிரைவசி கொடுங்க நண்பர்களே. இந்த விவகாரம் இந்திய திரையுலகிற்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சூழல் இப்படி இருக்க ஏ ஆர் ரஹ்மானின் சாய்ரா பானுவின் மகன் அமீன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், இந்த மாதிரியான நேரத்துல எங்களுடைய பிரைவசியை மதிக்குமாறு உங்கள் ஒவ்வொருவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய புரிதலுக்கு நன்றி என்று தெரிவித்திருக்கிறார்.